Hello friends, welcome to Viji Thiags. Mutton இல்லாமல் மட்டன் கோலா உருண்டை சுவையில் இன்றைக்கி ஒரு சைவ கோலா உருண்டை தான் செய்ய போகிறோம். இது சாப்பிடும்பொழுது ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இதை ஒரு டைம் செய்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு சுவையும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வெந்நீரில் அரை மணி நேரம் ஊற வச்ச இந்த சோயா சங்ஸை நல்லா அப்படி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்த ஒரு ஐம்பது கிராம் கொண்டக்கடலை, அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் போல் கடலை மாவு. இந்த பொருள் மட்டுமே போதும். சுவையாக பார்த்திங்கன்னா நம்ம கோலா உருண்டை செய்திடலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் போல் சில்லி பவுடர், கரம் மசாலா அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி உருட்டி போட்டு எடுத்தோன்னா சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆகிடும். புரட்டாசி மாதங்களில் சைவ மீன் குழம்பு, சைவ வஞ்சர வறுவல், சைவ ஈரல் வறுவல் எல்லாமே பதிவிட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். முதல்ல எடுத்த உடனே மிக்சியில் அடியில் இதை மாதிரி வெந்நீரில் ஊற வச்சு எடுத்த சோயாவை போட்டு நல்லா ஒன்று ரெண்டாக ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துப்போம். அதுக்கப்புறமா தான் நம்ம மேலே கொண்டக்கடலையை போட்டு அரைக்கணும். அதுக்கடுத்தது எல்லா மசாலாக்களும் ஒன் பை ஒன் போட்டுட்டு ஃபைனலாக இந்த கடலை மாவு இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தூவி தூவி நம்ம பிசைஞ்சிட்டே வரணும். நல்லா கெட்டி படுற நேரத்தில் மாவை நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துப்போம். மறக்காமல் வெந்நீரில் போட்டு எடுங்க. அப்போ தான் இதை மாதிரி வெந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த சோயா பார்த்திங்கன்னா கையில் நமக்கு இதை மாதிரி உதிரி உதிரியாக வரணும். இது நமக்கு பொரிஞ்சு கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு மட்டன் கோலா உருண்டை அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்தது இப்போ நம்ம கொண்டக்கடலை வேக வச்சு எடுக்கணும். பச்சை கொண்டக்கடலை போடக்கூடாது, நல்லா வேக வச்சு எடுத்ததை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் காரத்துக்கு அரை ஸ்பூன், அடுத்தது அரை ஸ்பூன் போல் உப்பு. ஸோ உங்கள் தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக, கொஞ்சம் காரம் வேணும்னு தோணுதா கொஞ்சம் போல் கூட நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதை அரைச்சி எடுத்த பிறகு பிசையும் பொழுது நம்ம இந்த கடலை மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உடச்ச கடலை மாவு போடுவாங்க, அது போட்டிங்கன்னா நல்லா பிரிஞ்சு போயிடும். ஸோ கடலை மாவு போட்டிங்கன்னா நமக்கு எல்லாத்தையும் நல்லா டைட்டாக பிடிச்சி கொடுக்கும். இந்த கோலா உருண்டை உதிரி உதிரியாக உப்புமாவாக போகாமல் இருக்கும். அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் இதில் கடலை மாவு தான் போடணும். இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கொண்டக்கடலை, அடுத்தது சோயா, நம்ம போட்ட எல்லா மசாலா வகைகளும் இதை மாதிரி ஒன்று ரெண்டு முழுசாக இருக்கா பரவாயில்ல. இது பொரிஞ்சு எடுக்கும் பொழுது நம்ம வாயில் தட்டுப்படுது பாருங்கள், அது இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால் ஒன்று ரெண்டு இது மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இப்போ பிடிக்கும்பொழுது பிடிக்க வரல, கொஞ்சம் ஒரு கிரிப்புக்காக தான் இந்த கடலை மாவு போட்டு நல்லா நம்ம பிசைய போகிறோம்.
நான்வெஜ்ஜில் எந்த அளவுக்கு புரத சத்துக்கள் இருக்கோ அதே அளவு இந்த சோயாவிலையும் நிறைய புரத சத்துக்கள் இருக்குது. முழுசு முழுசாக போடுறோம் அப்படின்னும் பொழுது இந்த வெஜிடபிள் பிரியாணிலாம் போடுவோம், அது குழந்தைகளுக்கு பிடிக்காது. சின்ன சின்ன உருண்டையாக பார்த்திங்கன்னா ஒரு ருசி இல்லாமல் இருக்கும். இதை மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து மசாலா போட்டு உருட்டி எடுத்து பொரித்து எடுத்தோன்னா சாப்பிடும்பொழுது நல்ல ஒரு நான்வெஜ் ஃபீலும் கிடைக்கும். அந்த உப்பு சப்பு இல்லாத முழுசு முழுசாக மீல் மேக்கர் சாப்பிட்ற அந்த இது பார்த்திங்கன்னா இருக்காது. இப்போ இந்த ஈரப்பதம் போகிறதுக்காக இந்த கடலை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். அரைக்கும் பொழுது நம்ம தண்ணின்றது ஊற்றவே கூடாது. மீல் மேக்கர் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நல்லா சுடு தண்ணியில் வெந்திருக்குல்ல, அந்த தண்ணியே போதும். தண்ணின்றதை ஊற்றாதீங்க. அந்த தண்ணியிலேயே நல்லா உப்புமா மாதிரி உதிரி உதிரியாக வருதா, இது டைட் பிடிக்கிறதுக்காக இந்த கடலை மாவை தூவினா போதும். இப்போ நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைட்னஸ் கிடச்சிரும். ஸோ இதோட நீங்கள் கடலை மாவை நிறுத்திக்கோங்க. இப்போ உருண்டை உருண்டையாக ஒரே சைஸில் இது மாதிரி ரவுண்டாக பிடிச்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சின்ன சின்னதாக சீஸ் இருக்குது பாருங்கள், அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுக்கு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் ரவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா நல்ல ஒரு சீஸ் மீட் பால் மாதிரி ரொம்பவே சுவையாக இருக்கும். இன்றைக்கி நார்மலாக நான் சீஸ் வைக்காம தான் செய்திருக்கேன். எல்லாத்தையும் பிடிச்ச உடனே இப்படியே எண்ணெயில் போட்டிங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். இதுக்கு நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா ஒரு கிறிஸ்பியாக வேணும்னும் பொழுது இதை மாதிரி ரவையில் நல்லா ஒரு தடவை உருட்டி எடுத்துகிட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு வராமல் இருக்கும். மேலே இருக்க அந்த ரவையும் பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும். அது ஒரு டச்சை கொடுக்கும் நமக்கு டேஸ்ட்டுக்காக. சோயா, கொண்டக்கடலை, மசாலா பொருட்கள் பிசையும் பொழுது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. திட்டு திட்டாக ஒரு சைடில் மசாலா அதிகமாக ஒரு சைடில் உப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒவ்வொரு உருண்டையிலையும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாறுபடும். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இதை மாதிரி நீங்கள் ரவையில் உருட்டி எடுத்துக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸோட ரவை பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும்போது ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். சோயாவை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோன்னும் பொழுது நமக்கு புரத சத்துக்கள் நார்மலாக குறைந்த விலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எண்ணெய் காஞ்ச பிறகு சின்ன துண்டு எடுத்து உள்ளே விட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு மேலே வரும். அதுக்கப்புறம் இதை மாதிரி ஒரு நாலு நாளாக போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா தான் உள்ள உருண்டைக்குள்ளே இருக்கிற அந்த மசாலா பொருட்களும் வேகும். ஃபுல்லாக நீங்கள் ஃப்ளேம் வச்சிங்கன்னா வெளியில் இருக்க பொருட்கள் நல்லா பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பாயிடும். உள்ளே இருக்க அந்த கொண்டக்கடலையாகட்டும் சோயாவாகட்டும் அப்படியே பார்த்திங்கன்னா பச்சை வாசனையோடு இருக்கும். முக்கியமாக நம்ம எந்த வகையான கொலா உருண்டை செய்தாலும் சிம்மில் வச்சுட்டு பொரிச்சிங்கன்னா தான் உள் வரையும் அந்த சூடு போகும், உள்ளேயும் பார்த்திங்கன்னா வெந்து கொடுக்கும். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டைகளை மேலேயும் கீழேயும் நல்லா பார்த்திங்கன்னா கலரி கலரி கொடுத்து பொரிச்சோன்னா எல்லாமே ஈவனாக பார்த்திங்கன்னா பொரிஞ்சு கொடுக்கும்.
அதுக்கப்புறம் இது நம்ம
டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி இந்த கோலா உருண்டை குழம்பு வைப்போம் பாருங்கள், அதை மாதிரி வச்சுட்டு இதை போட்டாலும் சூப்பராக இருக்கும்.
எந்த வகையான கோலா உருண்டை செய்தாலும் இதை மாதிரி நல்லா கிளறி கிளறி கொடுத்து பொரித்து எடுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்க மசாலா பார்த்திங்கன்னா நமக்கு பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும். சில பேர் செய்வாங்க கோலா உருண்டை, உள்ளே இருக்க அந்த மசாலா பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகவே போகாது. முக்கியமான ரீசன் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு இந்த உருண்டைகளை புரட்டி புரட்டி போட்டிங்கன்னா தான் உள் வரையும் அந்த சூடு போகும், உள்ளே இருக்க அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகும், உள்ளே இருக்கிறதும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து இருக்கும். இப்போ நம்ம இது ஏற்கனவே சூடு பண்ண சோயா, அடுத்தது வேக வச்ச கொண்டக்கடலைன்னும் பொழுது இது உள்ளே வேகிறதுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலுமே பச்சை வாசனை போகணும் மசாலாவுக்கு அப்படின்னும் பொழுது கிளறி கிளறி கொடுத்து நல்லா வேக வைக்கணும். ஒரு பேட்ச் எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம போட்டு பொரிக்கிறோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு கோலா உருண்டை குழம்புக்காக குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து எடுத்ததை சுட சுட சாப்பிடுவோம். எப்பயுமே இதை மாதிரி கோலா உருண்டை பொரித்த உடனே சூடாக சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இதை மாதிரி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மாவு மாவாக இருந்ததுன்னா இதை மாதிரி பூத்துட்டு வராது. இதுதான் முக்கியமான ரீசன். செம அட்டகாசமாக வந்திருக்கு டேஸ்ட்டு. சூடாக சாப்பிடும்போது இன்னுமே அருமையாக இருக்குது. இன்னும் இதை நம்ம ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப ஒரு அருமையானது. உங்களுக்கு பிடிக்குதுன்னும் பொழுது உள்ளே சின்ன சின்னதாக ஒரு சீஸை உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் ரவுண்டு பிடிச்சிட்டு பொரிச்சு பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். பொறுமையாக நல்லா பொரிச்சதால் உள்ளே அந்த பச்சை வாசனைன்றது துளி கூட இல்லை. ஸோ பக்கத்தில் நமக்கு குழம்பு கொதிச்சிட்டே இருந்தது. அதில் நம்ம கொஞ்சம் கோலா உருண்டைகளை போட்டாச்சு. ஸோ இதை மாதிரி நீங்கள் கோலா உருண்டை குழம்பு மாதிரியும் செய்துக்கலாம், இதை மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரியும் செய்துக்கலாம். இந்த புரட்டாசி மாதங்களில் நிறைய இதை மாதிரி மீல் மேக்கரை வச்சு நம்ம ஃபிஷ்ஷு செய்கிறதுலேருந்து ஃபிஷ் குழம்பு வைக்கிறது, ஈரல் செய்கிறது எல்லாமே நிறைய பதிவுகள் இருக்குது. கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்த பதிவில் நம்ம எறா வந்து எப்படி நம்ம ஒரு சைவத்தில் அதே டேஸ்ட் வரா மாதிரி செய்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த பதிவை பார்க்கணுன்னும் பொழுது இதுவரையும் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸை நல்லா கம்மி விலையிலேயே நமக்கு எப்படி எப்படி ப்ரோட்டீன் கிடைக்கிறது அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நல்லா சுட சுட சாதத்தில் கோலா உருண்டை குழம்பை போட்டுட்டு கொஞ்சம் கொதித்த கோலா உருண்டை, கொஞ்சம் பொரித்த கோலா உருண்டை இதையோட வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ருசி. ஸோ எனக்கு இந்த லஞ்ச் டைமுக்கு ரொம்பவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
இதே ஸ்டைலில் நல்ல ஒரு சோயா சின்ன சின்னதாக வாங்கி வெந்நீரில் போட்டு கொண்டக்கடலை போட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் மற்ற சப்ஸ்கிரைபர் இல்லாதவர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். அடுத்தது சைவ இறால். அந்த இறால் எப்படி செய்ய போகிறோம் அதை நம்ம ஃப்ரையும் பார்க்கலாம், குழம்பும் பார்க்கலாம். அடுத்த பதிவை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.